அனைவருக்கும் வணக்கம். கவி நாக்கியார் யூடியூப் நேயர்களுக்கு இந்த நாக்கிய பிரசாத்தின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ரகுவம்சம், சாகுந்தலம், குமார சம்பவம் போன்ற எண்ணற்ற இரவா காவியங்களை கொடுத்த ஒரு மகா கவிஞனை பற்றித்தான் இன்று இந்தியாவினுடைய ஷேக்ஸ்பியர் என்றும் இந்திய கவிஞர்களுடைய இளவரசர் என்றும் போற்றப்படுகின்ற மகாகவி காளிதாஸ் அவர்களுடைய வாழ்வில் நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்கின்றேன். காளிதாஸ் அவர்கள் ஒரு நாள் ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்தார். அப்போ மிகவும் தண்ணீர் தாகம் எடுத்தது. அப்போது ஒரு பெண்மணி அங்கே தண்ணி குடம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, அவங்ககிட்ட போய் தண்ணீர் கேட்கலான்னு போய் இவரும் கேட்குறாரு, ஏம்மா கொஞ்சம் தாகமாக இருக்குது, குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுங்க. அந்த பெண்மணி என்ன சொன்னாங்கன்னா, நான் தண்ணீர் கொடுக்கின்றேன், உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்தி கொள்ளுங்கள். மகாகவி காளிதாஸுக்கு ஒரு சட்டென ஒரு சின்ன ஆணவம், நாமளும் ஒரு பெரிய கவிஞர், ஏதோ கிராமத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, இந்த பெண்ணிட்ட போய் நம்ம என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு சாதாரண பயணி அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பெண்மணி, பயணியா? இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு பயணி தான் இருக்கிறார்கள். ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். அவைதான் இரவு பகலாக பயணித்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொன்னோன்னே காளிதாசுக்கு கொஞ்சம் இதானட்டு, சரி நான் ஒரு விருந்தாளி என்ன எடுத்துக்கொள் அப்படிங்கிறாங்க. விருந்தாளியா? இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு விருந்தாளிகள் தான். ஒன்று செல்வம், இன்னொன்று இளமை. அதுதான் எப்பொழுது வரும் எப்பொழுது போகும் என்று தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு கொஞ்சம் இதாகுது. நான் வந்து ஒரு பொறுமைசாலிமா அப்படின்னு கொஞ்சம் பொறுமை இழந்து சொல்கிறாங்க. நான் ஒரு கொஞ்சம் பொறுமைசாலி அப்படின்னு. உடனே அந்த அம்மா சொல்லுது, பொறுமைசாலியா? இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு பொறுமைசாலி தான். ஒன்று நிலம், இன்னொன்று மரம். எத்தனை மிதித்தாலும் உங்களுக்கு நிலம் நம்மை தாங்கி கொண்டிருக்கும். எத்தனை வெட்டினாலும் மரம் நமக்கு பூவையும் கனியும் நிழலையும் தந்து கொண்டிருக்கும் சொன்ன உடனே இவருக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. நான் ஒரு பிடிவாதக்காரன் அப்படிங்கிறாப்புல. பிடிவாதக்காரனா? இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு பிடிவாதக்காரர்கள் தான். ஒன்று நகம், இன்னொன்று முடி. இவைதான் எத்தனை வெட்டினாலும் வளர்ந்து கொண்டு இருக்குமாங்க. மகாகவி காளிதாசுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து சொல்றாரு, நான் ஒரு முட்டாள் அப்படின்னு. முட்டாளா? இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு முட்டாள் தான் இருக்கிறார்கள். ஒன்று தன்னுடைய ஆட்சிதான், தான் செய்வதுதான் சரி என்று கருதி கொண்டு ஆட்சி செய்கின்ற மன்னன், அதாவது பிறருடைய பேச்சை கேட்காமல் ஆட்சி புரிகின்ற மன்னன். இரண்டாவது முட்டாள், அந்த மன்னன் சொல்வதுதான் சரி என அவனுக்கு ஆமாம் சாமி போட்டுக்கொண்டு அனைத்திற்கும் தலையாட்டுகின்ற அமைச்சர். இவர்கள் தான் இரண்டு முட்டாள்கள் அப்படின்னு சொன்னோன்னே மகாகவி காளிதாசுக்கு அப்படியே வெளவெளத்து போய் காலில் விழுந்துறாங்க, அம்மா என்னை மன்னித்து விடு அப்படின்னு.
காலில் விழுந்து அப்படியே எந்திரிச்சு பார்க்குறாங்க. சாட்சாத் சரஸ்வதி தேவியே அவங்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்தோன்னா, அம்மா என்னை மன்னிச்சிருமா, தெரியாமல் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு உடனே சரஸ்வதி தேவி சொல்கிறாங்க, காளிதாஸ் நீ நீ ஒரு மிகச்சிறந்த கவிஞன் எனக்கு தெரியும். ஆனால் வாழ்நாளில் எவனொருவன் அடுத்தவர்களை இறைவனாகவும் தன்னை ஒரு மனிதனாகவே கருதி கொண்டு வாழ்நாள் முழுக்க வாழ்கிறானோ அவன்தான் உண்மையான ஞானம் உள்ளவன், அவனுடைய திறமைதான் உலகிற்கு பயன்படும் என்று சொன்னார்கள். ஆம் நண்பர்களே, எல்லாம் தெரிந்தவன் எவனும் இல்லை, எதுவுமே தெரியாதவனும் எவனும் இல்லை. தலைக்கணம் என்பது நம்மளுடைய அழிவின் இலக்கணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல செய்தியை நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லி கவி நாக்கியார் யூடியூப் சேனலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்வோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.